ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு மாத கோழி குஞ்சு வாங்கியிருந்தோம் இல்லைங்களா? கோழி கு குஞ்சுகளாக வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போது அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எப்போ வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தமிழ் மாதம் தான் கணக்கு இருந்துச்சு. ஆவணி ஒன்றாந்தேதி வாங்கிட்டு வந்திருந்தோம். இருபது கோழி குஞ்சுகள் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
ஃபீடர்லாம் எடுத்துட்டு
அதில் நம்ம வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் கரெக்டாக ஆறு மாதம் ஆயிடுச்சு.
அமுச்சு விட்ற ஒரே இது. அடேங்கப்பா, மண்ணை பாரு.
இப்போ வரைக்கும் என்ன செலவாச்சு, இப்போ எத்தனை கோழி நம்மளுக்கு மிச்சமாச்சு, லாபம் எவ்வளோ கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
இல்ல சாமி, அது அதனோட வேலை
இன்னும் சேல் பண்ணலை, அதாவது பாதி விற்றுட்டோம். கோழிகளை மட்டும் கொடுத்துட்டோம். சேவல் மட்டும் இருக்குது. ஒரே ஒரு கோழி மட்டும் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். மித்த கோழிகளெல்லாம் கொடுத்துட்டோம். அது போக வந்து இப்போ சேவல் எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மண்ணே பார்க்கவே இல்லை. மண்ணே பார்க்கல. இந்த குஞ்செல்லாம் கூண்டுக்குள்ளேயே இருந்தது. இப்பதான் மண்ணு பாக்குது.
நான் முதல்லே சொன்ன மாதிரி கரெக்டாக இந்த தமிழ் ஒன்றாந்தேதி வந்துச்சு அப்படின்னா நம்ம கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து ஆறு மாதம் ஆச்சு.
அது அப்படியே
ஆறு மாதத்தில் முதல் ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து சாட்டர் தீவனம் கொடுத்தோம். உள்ளேயே அடைச்சி வச்சு. ஏன்னா அது வந்து வெளி உலகம் அவ்வளோவா பார்க்காம வந்த கோழி குஞ்சுகள் அப்படிங்கிறனால நம்ம வந்து வெளியில் விட்டு அது திருப்பி வீட்டுக்கு வர தெரியாது.
அது எப்படி அங்க விளையாடுது?
அந்த மாதிரி தான் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு மட்டும் தீவனம் தண்ணியும் உள்ளேயே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளால் முடிஞ்ச இந்த கிச்சன் வேஸ்ட்டு, வெங்காயம், அப்புறம் கரையான், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து உள்ளேயே கொடுத்து கரெக்டாக ஒரு ஒரு மாதத்து வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டோம். ஒரு மாதத்து வரைக்கும் எந்த இழப்புமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. அது பாட்டுக்கு போட்டால் சாப்பிட்டுக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த டைமில் மட்டும் ஒரே ஒரு ரெண்டு கோழி குஞ்சுக்கு மட்டும் அம்மை அந்த இது வர மாதிரி இருந்துச்சு. அதில் ரெண்டு கோழி குஞ்சில் ஒரு கோழி குஞ்சு மட்டும் இறந்துருச்சு. இன்னொன்று வந்து அந்த கோழிக்காரனாட்டே நம்ம கேட்டோம். அவங்க வந்து மருந்து சஜஷன்லாம் சொன்னாங்க. அதுபடி கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி அன்னைக்கு அந்த ஒரே ஒரு தடவை மட்டும்தான் உடம்பு சரியில்லாமல் ஆச்சு. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா இடையில ஒரே ஒரு டைமு சளி பிடிச்சது. அதுவுமே நம்ம மருந்தெல்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு.
நம்ம வாங்கிட்டு வந்த ஆறு மாசத்துல ரெண்டு தடவை மட்டும்தான் பிரச்சனை வந்துச்சு கோழிகளுக்கு. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு இழப்பு மட்டும் இருந்துச்சு. மீதி பத்தொம்போதையுமே வந்து காப்பாற்றிட்டோம். பத்தொம்போதுலேயுமே வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா எல்லாமே கோழிங்களாக இருக்குது, அச்சோச்சோ இப்படி ஆயிடுச்சே, எல்லாமே சேவல் பாதி கோழி பாதி இருந்தால் கூட பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வளர வளர தான் இருந்துச்சு. கோழின்னு நினச்சி எல்லாமே மேக்ஸிமம் சேவலாக மாறிடுச்சு. அதுவும் நம்மளோட கோழிகளோட குஞ்சு அதுவும் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் டிஃப்ரென்ஸே தெரியல. நம்மளோடது எது, வாங்கிட்டு வந்தது எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய ரிஸ்க்கான வேலை. அந்தளவுக்கு ஒரே ஈக்குவலாக நல்லா வளர்ந்துச்சு. அதுவும் இல்லாமல் வெயிட்டும் நல்லா கெயின் ஆச்சு.
இப்போ வந்து கரெக்டாக கோழிக்கு ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு. நம்ம வாங்கிட்டு வந்து ரெண்டு மாதம் ஆயிருந்துச்சு. ஒரு மாதம் தீவனம் வச்சோம். அடுத்த ஒரு மாதம் பார்த்திங்கன்னா வெளியில் தான் விட்டுருந்தோம். அதுக்கடுத்து எல்லா நாளுமே வெளியில் தான் விட்டுருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வெளியில் விட்டதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு.
நம்ம வந்து போன வாரத்தில் கொடுத்த கோழிகள் பார்த்திங்கன்னா பத்து கோழி கொடுத்துருந்தோம். பத்து கோழியில் ஏழு கோழி வந்து நம்ம வாங்கிட்டு வந்த கோழி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் சேவல் எவ்வளோ இருக்குது பார்த்திங்கன்னா பதினோரு சேவல் இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு கோழி வச்சிட்டோம் இல்லைங்களா, மொத்தம் பன்னெண்டு உருப்படி நம்ம கையில் இருக்குது.
ஐ ஐ ஐ ஐ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டை நீங்களுக்கும்.
ஏழு வந்து நம்ம விற்றுட்டோம். இதில் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு போட்ட செலவு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சாட்டர் தீவனம்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி தான் தீர்ந்துருக்கும். கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி தான் தீர்ந்துருக்கும். ஒரு நானூறுரூவா அப்படின்னு வைக்கலாம். க கிலோ நாற்பது ரூபா, நானூறுரூவா அப்படின்னு வைக்கலாம். அடுத்தது தீவனம், அந்த அரிசி, மக்காச்சோளம், கோதுமை எல்லாம் பார்த்திங்கன்னா மூணு நேரத்துக்கு வைக்கிறோம். காலையில் வெளியில் திறந்து விட்டோன்னே ஒரு டைமு, அப்புறம் ஒரு மத்தியானம் ஒரு பதினோரு மணி அந்த மாதிரி டைம் ஒரு டைம், அப்புறம் ஈவினிங் ஒரு டைம் வரும். அது கண்டிப்பாக தீவனம் வைக்கலைன்னா ஆளாக பறந்துக்கிட்டே இருக்கும்.
எத்தனை பேர் கத்துறாங்க, இன்னும் எத்தனை பேர்?
அதனால் தீவனம் வந்து மூணு டைம் வைக்கிறோம். அது பெரிய அளவில் இருக்காதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ளே செலவாகும்னு நினைக்கிறேன். அதில் முதல் மாதம் தீவனத்தில் போயிடுது. ரெண்டாவது மாதம் ரெண்டாவது மாதத்துலேருந்து அரிசி இந்த மாதிரி வைக்கிறோம் இல்லைங்களா, அது பெருசாக பெருசாக தீவனம் ஜாஸ்தி தான் தேவைப்படும். வெளியில் மேய்ஞ்சிட்டு வர்றதுனால நம்மளுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. இந்த குஞ்சு தான் பார்த்திங்கன்னா தம்பியோட விதிப்பு. அவன் வந்து இதுக்கு பேர் வச்சு இது இவனோட பெட்டாகவே வச்சுருக்கிறான். இப்போ வரைக்கும் விற்கிறேன்னு சொல்லிவிட்டு அவ்வளோதான், அழுகலுன்னு அழுகிறக்கு ஆரம்பிச்சிருவான். இது வந்து ஒரு நாலு மாதம் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு எது எதெல்லாம் சேவல், எது எதெல்லாம் கோழி அப்படிங்கிற மாதிரி நம்மளால் அனலைஸ் பண்ண முடிஞ்சுச்சு. நாலு மாதத்து வரைக்குமே எது கோழி எது சேவல் நம்ம கண்டுபிடிக்கவே முடியல. மொத்தம் வந்து பத்தொம்போது கோழிகளில் சாரி பத்தொம்போது குஞ்சில் பதினோரு வந்து சேவலாகவும் எட்டு வந்து கோழியாகவும் இருந்துச்சு. அதில் நம்ம வந்து ஏழு கோழிகளை கொடுத்துட்டோம். ஒரு ஒரு கோழியுமே கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்துச்சு. மொத்தமாக எடை போட்டதுனால வந்து ஏழாயிரரூவா வந்துச்சு. பத்துமே சேர்த்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வந்துச்சு. அதில் பத்து ரூபா அப்படின்னு போட்டாலும் ஏழு கோழிகளுக்கு ஏழாயிரம் அப்படின்னு கணக்கு. நம்ம கோழி குஞ்சு வாங்கினது அஞ்சு ரூபா அப்படின்னம்னா அந்த அஞ்சு ரூபாயும் அது கூட ஒரு ரெண்டாயிரம் இருக்கு இல்லைங்களா, அது அந்த முதல் மாத தீவனத்துக்குன்னு நம்ம கழிச்சிடலாம். அப்போது இந்த அஞ்சு மாதத்துக்கு உண்டான தீவன செலவு அப்படின்னா இன்னொரு ஒரு சேவலோ ரெண்டு சேவலோ கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செலவும் அதில் காம்பன்சேட் ஆயிரும். இப்போ இருக்கிற சேவலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சேவலுமே மூணுக்கு மேலே தான், மூணு கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. நம்மளுக்கு கரெக்டாக நாலு கிலோ வந்தால் தான் கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறோம். நாலு கிலோ வந்துருச்சு அப்படின்னா ஒரு ஒன்பது சேவல் கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு சேவலும் ரெண்டாயிரத்தி நூறுரூவா இரநூறுவா அந்த ரெண்டாயிரரூவா அப்படின்னு போட்டாலுமே பதினெட்டாயிரரூவா நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட செலவு எல்லாமே போக பதினெட்டாயிரரூவா நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக போட்ட ஒரு கணக்கு மட்டும்தான். நம்ம அப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கல. நம்ம இப்போ திருப்பியும் அடுத்த பேட்சுக்காக நம்மளோட வலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். அந்த தோட்டத்தில் இருக்கிற வலையில் விட்டு வளர்த்தலாம் அப்படின்ட்டு. நம்ம தனியாக வளர்த்தும் போது இந்த தடவை கண்டிப்பாக தெரியும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்மளுக்கு எவ்வளோ ஈல்டு நிற்கிது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெஸ்ட்டான ஐடியாவாக தான் தோணுது. கோழிகளை வளர்த்தி அதிலிருந்து பெருசு பண்ணி கொண்டு வரதை விட இது பெட்டர் தான் அப்படின்னு அவரும் நினைக்கிறாரு. நோய் எதிர்ப்பு சக்தியுமே பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. நம்ம வளர்த்துற கோழி குஞ்சுகளை காட்டிலையும் இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருந்த மாதிரி தோணுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இது வ இதுதான் வந்து இப்போதைய ஸ்டேட்டஸ். எல்லாமே வந்து சேவலாயிடுச்சு. இந்த கோழியை தான் வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய சேவலாகவும் கோழியாகவும் ஆயிடுச்சு.
எடுத்தாச்சு மயிலு.
இன்னும் ஒரு இருபது நாள் பராமரித்தோம் அப்படின்னா எல்லாமே நாலு கிலோவுக்கு ரீச் ஆயிரும். ஒரு நூறு இரநூறு கிராம் டிஃப்ரென்ஸில் தான் இருந்துச்சு. இவர் மட்டும் இந்த சேவலை சாயங்காலம் வந்துட்டாருன்னா தூக்கி தூக்கி கையிலேயே தான் வச்சுக்குவார். அதனாலேயே அவன் கொஞ்சம் வளர மாட்டேங்கிறான். இல்லைன்னா இன்னும் சூப்பராக வளர்ந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் வந்து அடையாளமே தெரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு ஒரு ஒன்றையும் தேடி தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இந்த பேட்சில் நம்ம இருபது குஞ்சு வாங்கிட்டு வந்ததில் ஒன்று இறப்பு விகிதம் ஒன்று மட்டும்தான். மீதி பத்தொம்போதில் நம்மளுக்கு கிடைச்ச லாபம், செலவு போக அப்ராக்சிமேட்டாக கிடைச்ச லாபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பதினெட்டாயிரரூவா லாபம் கிடச்சிருக்குது. அப்ராக்சிமேட்டாக போட்டதுனால தான் என்னால் கரெக்டாக சொல்ல முடியல. ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா அடுத்த முறை நம்ம வளர்த்தும் போது எந்த அளவுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்த பேட்சுக்கு ரெடி ஆகிட்டோம். இன்னொரு ரெண்டு ஒரு நாள் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அடுத்த பேட்ச் வந்துடும். அடுத்த பேட்சில் நான் எவ்வளோ லாபம் இருக்குது அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன்.